வணக்கம், நான் உங்கள் கார்த்திகை பாண்டியன். நம்ம இப்போ இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் கிராமத்தில் இருக்கோம். இந்த ஆவியூரில் சோழர் காலத்து கட்டிய ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோ பார்ப்போம். வாங்க உள்ள. இது ஒரு ஆளுடை இருக்குது. ஆளுடை வந்து சதுர வடிவத்தில் இருக்குது. பாண்டியர் காலத்தில் கட்டினது வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். பாண்டியர் காலத்தில் சதுர வடிவத்திலையும் சோழர் காலத்தில் வட்ட வடிவத்திலையும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. அது பழங்காலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலை. இது வந்து பின்னாடி உள்ளே வந்ததுன்றாங்க. ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து ஒரே ஒரு கட்டிடம் தான். இந்த கட்டடம் வந்து முழுமையாக சிதலம் அடைஞ்சிருச்சு. இங்கே இருக்கிறது வந்து ஒரு மரம் வந்து உள்ள முளைச்சிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு மரம் வந்து உள்ள வரைக்கும் வந்திருக்கு. இது சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பின்பு பாண்டியர் காலத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கோயில்னு இந்த கிராம மக்கள் சொல்கிறாங்க. இது ஒரே ஒரு மண்டபம், ஒரே ஒரு மண்டபம் மட்டும்தான். இது கற்களாலான கருங்கற்களாலான ஒரு மண்டபம் தான். பின்னாடி இதில் கல்வெட்டுகள் எல்லாம் இருக்குது. நம்ம கல்வெட்டில் பார்ப்போம். நம்ம இந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தோம். இந்த கல்வெட்டின்படி இந்த ஊருடைய பேர் வந்து வயலூர் அப்படின்னு சங்க காலத்தில் சொல்லப்படுது. இதுக்கு முன்பு, இதுக்கு சங்க காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் இங்கே தொல்லியல் எச்சங்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கிராமம்னு சொல்கிறாங்க. இதுக்கான ஆதார தரவுகள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுக்கான சொச்சங்கள் எல்லாம் வந்து நம்ம உலக தமிழ்ச்சங்கம் கட்டடத்தில் மதுரையிலே இருக்குது. இந்த கல்வெட்டின்படி இந்த வயலூர் இந்த ஊர் பிற்பாடு இது வந்து ஆவியூர் என்று மாறுகிறது. ஆவியூருக்கு இடையில, அதாவது ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் 9ஆம் நூற்றாண்டில் இங்கே படையெடுப்பு நடக்கப்படுது. பாண்டி நாட்டின் மீது சோழர்கள் படையெடுக்கிறாங்க. அதன் பிறகு ராஜேந்திர சோழன் இங்கே வந்து பிரதிநிதியாக ஆக்கப்படுகிறார். அப்பொழுது இந்த கட்டடம் கட்டப்படுகிறது. அதனால் அவருடைய பெயர் ராஜேந்திர சோழீஸ்வரம்னு இந்த கோயிலுக்கும் இந்த ஊருக்கும் மாற்றப்படுது. நம்ம இந்த ஊரை பற்றி அதனுடைய வரலாறை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஊருடைய பேர் வந்து ஆவியூர். இப்போ இருக்கிறது வந்து விருதுநகர் மாவட்டம் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நம்ம இருக்கோம். இது சங்ககால சொச்சங்கள் இங்கே கிடச்சிருக்கு. தொழில் சொச்சங்கள்லாம் இங்கே கிடச்சிருக்கு. அதாவது பாசி இந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம் கிடச்சிருக்கு. இதோட ஆதார தரவு நீங்கள் கேட்டிங்கன்னா இது வந்து உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் இருக்கிற கட்டடத்தில் இதுக்கான ஆதார தரவுலாம் இருக்குது. கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கிராமத்தில் தான் நம்ம இருக்கோம். சரி, இந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்கலான்னு பார்த்தா இந்த கல்வெட்டுகள் படி இந்த ஊருடைய பேர் என்னவா இருக்குன்னா ராஜேந்திர சோழீஸ்வரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ராஜேந்திர சோழீஸ்வரம்னா இது ஒரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ராஜராஜ சோழன் காலத்தில் வீழ்த்தப்பட்ட பாண்டிய அரசுக்கு பிறகு இங்கே ராஜேந்திரன் வந்து மதுரையுடைய பிரதிநிதியாக இருந்தார். அந்த காலகட்டத்தில் இது எழுப்பப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இரண்டாம் ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் காலகட்டத்தில் இந்த கோயில் எழுப்பப்பட்டது. இந்த கோயில் பின்பு பாண்டியர்களால் மீட்கப்பட்டது. அதாவது பாண்டியர்கள் காலம் வரும்போது, அதாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழர்களை வீழ்த்தி பாண்டிய பேரரசு மீண்டும் நிறுவிய மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் இந்த கோயில் மீட்டுருவாக்கப்பட்டு கட்டப்பட்டதுன்றாங்க. இங்கே ரெண்டு கல்வெட்டுகள் இருக்குது. ரெண்டு கல்வெட்டின்படி 1246ஆம் ஆண்டு ஜடேவர்மன் சுந்தரபாண்டியனுடைய கல்வெட்டும் இங்கே இருக்குது. 1250களில் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் எழுதின கல்வெட்டும் இங்கே இருக்குது. இது போக இந்த ஊரில் இருந்த வணிகர்கள் சிலர் இதுக்கு நன்கொடை கொடுத்து அந்த நன்கொடை மூலியமாக இந்த கோயில் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டதுன்றதுக்கான ஆதாரத்தரவும் இந்த கல்வெட்டு. வேறு இறந்த மரமும் தன் வரலாற்று இறந்த இனமும் வாழாது வளராது. இதுதான் உலக தத்துவம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கல்வெட்டுகளில் நம்ம பண்டைய தமிழர்களுடைய பேரரசர்களுடைய கல்வெட்டுகள் இருக்குது. அவர்கள் கட்டி எழுப்பிய கோயில்கள் இருக்குது. அது இந்த சிதலமடைஞ்சு இது ஒரு நம்மளுடைய பாரம்பரியம் அழிக்கப்படுகின்ற ஒரு நிலை தான் நம்ம பார்க்குறோம். இது மாதிரி தமிழகத்தில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த கோயில்களை மீட்டுருவாக்கம் பண்ண வேண்டும். தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க கல்வெட்டுகள், தங்களுடைய வரலாறுகள் பொதிந்திருக்கின்ற வரலாறுகளை நம்ம மீட்டுருவாக்கம் பண்ண வேண்டியது தமிழர்களுடைய கடமை. நன்றி.